அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் தீனிலே எந்த நிர்பந்தமும் கிடையாது என கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு கூறப்பட்டதன் பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதிலிருந்து வெளியேறுகின்ற போது அவரை நாம் எவ்வாறு கொலை செய்ய முடியும் என்றொரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. குர்ஆன் என்பது ஒட்டுமொத்த படைப்பினங்களினதும் படைப்பாளனான அல்லாஹ்விடமிருந்து வானிலிருந்து இந்த பூமிக்கு இறக்கப்பட்டு மனித இனம் அழியும் வரைக்கும் அந்த நூல் பாதுகாக்கப்படுகின்றது என்ற அடிப்படை விடயத்தை நாம் அறிந்தே இருப்போம். நிச்சயமாக கேள்வியிலே கூறப்பட்டது போன்று அந்த வசனம் உட்பட குர்ஆனும் அதன் விளக்க உரையான சுன்னாவும் இஸ்லாம் என்பது பருவ வயதை அடைகின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த இஸ்லாம் பற்றி அறிந்து அது உண்மையென நம்பினால் அவனாகவே இந்த இஸ்லாத்தை ஏற்க வேண்டும், இஸ்லாத்திற்கான உடன்படிக்கை செய்து முஸ்லிம்களோடு இணைய வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. எனவே இந்த குர்ஆன் என்பது இஸ்லாத்திலே நிர்பந்தம் கிடையாது என கூறியிருப்பது முற்றிலும் உண்மையானதாகும். அதே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதன் பிறகு அதிலிருந்து வெளியேறுகின்றார் என்றால் அவர் கொலை செய்யப்பட வேண்டும் என்பது குர்ஆனுடைய சரியான விளக்கமாகும். இஸ்லாத்தை ஏற்ற ஒருவர் தான் அறிந்த மிகப்பெரிய உண்மை இஸ்லாம், அது கண்டிப்பாக மனிதனுக்கு அவசியமானது, மனிதன் பின்பற்ற வேண்டியது என்பதை தெரிந்து ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதன் பிறகு தான் அறிந்த உண்மையை பொய்ப்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே குழப்பம் விளைவிக்கின்ற ஒரு செயலாக தான் அறிந்த உண்மையை மறுப்பது, பொய்ப்பிப்பது, அது பொய்யென நிரூபிப்பதற்கு சூழ்ச்சிகள் செய்வது, இவ்வாறு இஸ்லாத்திலிருந்து வெளியேறுகின்ற ஒருவரை கொலை செய்வதென்பது நிச்சயமாக குர்ஆன் வசனத்திற்கு முரணாக இந்த இஸ்லாத்தை பிறர் மீது திணிப்பது என்ற வகைக்குள் அடங்க மாட்டாது. இஸ்லாமிய ஆலிம்கள் என கூறுகின்ற ஒரு சிலர் இவ்வாறு குருட்டுத்தனமாக தங்களது மனோ இச்சைப்படி எதனை கொண்டு குர்ஆனை விளங்க வேண்டுமோ அதனை கைவிட்டு விட்டு மனோ இச்சைப்படி விளங்குகின்ற ஒரு சில ஆலிம்கள் கூட நேரடியாக பெயர் கூறி குறிப்பிடுவதென்றால் தென்னிந்தியாவைச் சேர்ந்த பி ஜெயினுலாபிதீன் குர்ஆனின் விளக்க உரையான சஹீஹான எத்தனையோ ஹதீஸ்களை மறுத்து ஒரு குஃப்ரான நிராகரிப்பான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவர் மறுக்கின்ற முக்கிய விடயங்களில் ஒன்று, இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு அதிலிருந்து வெளியேறுகின்றவரை கொலை செய்வதென்பது குர்ஆனுக்கு முரணானது, நபி அவர்கள் அப்படி செய்யவில்லை என்ற ஒரு மனோ இச்சை ரீதியிலான விளக்கத்தை அளித்திருக்கின்றார். ஆனால் குர்ஆனிலே கூறப்பட்ட இந்த இஸ்லாத்திலே நிர்பந்தம் கிடையாது என்ற குர்ஆன் வசனம், அதே அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொண்டால், இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு அதிலிருந்து வெளியேறுகின்றவரை கொலை செய்வதென்பது நிச்சயமாக இந்த குர்ஆன் வசனத்திற்கு முரணானதுமல்ல. இந்த குர்ஆன் வசனத்தின் சரியான கருத்து என்பது இஸ்லாம் என்ற கொள்கையை எவர் மீதும் நாம் திணிக்கக்கூடாது. தானாக விரும்பி இஸ்லாம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதிலிருந்து எக்காரணம் கொண்டும் வெளியேறிச் செல்லவும் கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த குர்ஆன் வசனம் என்பது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதனை கைவிட்டுவிட்டு வெளியேறுகின்ற போது அவரை கொலை செய்வதென்பது எவ்வாறு சரியாகும் என்பதற்குரிய தெளிவான பதில் இஸ்லாத்திலே நிர்பந்தம் கிடையாது என கூறிய அதே அல்லாஹ் குர்ஆன் வசனங்களுக்கு விளக்கம், மேலதிக விளக்கம் என்பது கட்டாயமானது என்பதை அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். குர்ஆன் ஓதப்படுகின்ற போது அது தவறிவிடுமோ என அவசரப்பட்டு ஓதிய நபியை பார்த்து, நாம் ஓதி முடித்ததும் நீர் ஓதுவீராக, சும்மா இன்ன அலைனா பயானா, அதன் பிறகு அந்த குர்ஆனை தெளிவுபடுத்துவதென்பதும் எம்மீது கடமையானதாகும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அதன் அடிப்படையில் இஸ்லாத்திலே நிர்பந்தம் கிடையாது என்பதன் சரியான கருத்தை அல்லாஹ் தான் தெளிவுபடுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய குர்ஆனை அல்லாஹ் எப்படி தெளிவுபடுத்துவான் என்பதையும் இதே அல் குர்ஆன் பதினாறாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி நாலாவது வசனம் கூறுகின்றது. மக்களுக்கு இறக்கப்பட்ட இந்த நல்லுபதேசத்தை நீர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக உம்மீது இறக்கி அருளினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே குர்ஆன் வசனத்தின் மிகச்சரியான மேலதிக விளக்கத்தை சஹீஹான ஹதீஸில் தான் நாம் முதலாவது தேட வேண்டும்.
அந்த வகையிலே மார்க்கத்தை பிறர் மீது திணிக்காதீர்கள், நிர்பந்திக்காதீர்கள் என கூறிய நபி அவர்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதன் பிறகு அதனை கைவிட்டு செல்லுகின்ற போது ஃபக்துலூஹு, அவரை கொலை செய்து விடுங்கள் என்று அந்த நபி அவர்களே விளக்கம் கூறினார்கள். அதாவது குர்ஆன் வசனத்தை இறக்கிய அல்லாஹ் அதற்குரிய மேலதிகமாக தன்னுடைய விளக்கமாக தன்னால் தேர்வு செய்யப்பட்ட நபி மூலம் வஹியை கொண்டு அறிவித்து அல்லாஹ் சொன்ன தீர்ப்பு என்னவென்றால், இஸ்லாத்தை பிறர் மீது திணிக்காதீர்கள், அது உங்களுடைய சொந்த பிள்ளையாக இருந்தாலும் சரியே. பருவ வயதை அடைகின்ற ஒவ்வொருவரும் இஸ்லாத்தின் உண்மை தன்மையை உணர்ந்து அவர்களாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உண்மையை அறிந்ததன் பிறகு யாராவது அதனை பொய்ப்பித்து அதனை மறுத்து அதிலிருந்து வெளியேறி செல்லுகின்றார் என்றால் நிச்சயமாக அவர் குற்றவாளி, சாதாரண குற்றத்தை செய்யவில்லை, கொலை செய்யப்படும் அளவிற்கு அவர் குற்றத்தை செய்கின்றார் என்பதே இஸ்லாத்தின் நிலைப்பாடாகும். எனவே குர்ஆன் வசனத்திற்கு அல்லாஹ் தந்த விளக்கம் சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி பதினேழாவது இலக்கத்தில் காணப்படுகின்றது. மூவாயிரத்தி பதினாறாவது இலக்கத்திலும் இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்ற ஒரு விரிவான சம்பவம் அங்கே காணப்படுகின்றது. யுத்தத்திற்காக ஒரு கூட்டத்தை அனுப்புகின்ற நபி அவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறிய குறிப்பிட்ட சில நபர்களை கூறி, இஸ்லாத்திலிருந்து வெளியேறுகின்றவர்கள் இஸ்லாமிய ஆட்சி நடக்கின்ற பூமியிலே ஒருபோதும் அவர்கள் தங்கியிருக்க மாட்டார்கள். குறிப்பாக இஸ்லாத்திலிருந்து வெளியேறுகின்றவர்கள் தங்களுக்குரிய தண்டனை நிறைவேற்றப்படும் எனும் அச்சத்திலே இஸ்லாமிய ஆட்சி அல்லாத ஆட்சிகளுக்குள் அவர்கள் சென்று விடுவார்கள். அதனைத்தான் இந்த ஹதீஸும் தெளிவுபடுத்துகின்றது. எனவே அந்த பிரதேசங்களுக்கு நீங்கள் யுத்தம் செய்ய செல்லுகின்ற போது குறிப்பாக இதிலிருந்து வெளியேறி அந்த நபர்கள் கிடைக்கப் பெற்றால் அவர்களை கொன்று விடுங்கள் என்ற சட்டத்தை இந்த ஹதீஸும் சொல்லுகின்றது. இதுபோன்று பல்வேறு ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. எனவே குர்ஆன் வசனத்தின் விளக்கத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த விளக்கத்திற்கு முரணாக எவரேனும் ஒருவர், அவர் எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும், குர்ஆனுக்கு ஹதீஸிலே சொல்லப்பட்ட விளக்கத்திற்கு முரணான விளக்கத்தை புரிந்து கொள்ளுகின்றார் என்றால் அவர் இஸ்லாத்தின் அடிப்படை விடயம் பற்றியே அறிவு இல்லாத ஒருவர், மனோ இச்சைப்படி வழிகேட்டிலே செல்லுகின்ற ஒருவர் என்பதை நிச்சயமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
நபியுடைய காலத்தில் இஸ்லாமிய அழைப்பு விடுக்கப்பட்ட போது இந்த இஸ்லாத்தை மறுத்தவர்கள் ஒரு சூழ்ச்சியும் செய்தார்கள். அந்த சூழ்ச்சி என்னவென்றால், அவர்களோடு இல்ல உள்ள ஒரு சிலரை நோக்கி, நீங்களும் நபியோடு அந்த முஸ்லிம்களோடு சென்று ஈமான் கொண்டு அவர்களோடு காலையிலே நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள், மாலையாகின்ற போது அதனை புறக்கணித்து மறுத்து அதனை கைவிட்டு விட்டு வந்து விடுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்வதன் மூலம் ஏற்கனவே அந்த இஸ்லாத்திலே இருக்கின்ற அவர்களும் நிலை தடுமாறி சில வேளை அவர்களும் அந்த கொள்கையை விட்டுவிடக்கூடும், அதனை நிராகரித்து விடுவார்கள், முர்த்ததாகி விடுவார்கள் என்ற சூழ்ச்சியை சொன்னார்கள். குர்ஆனிலே மூன்றாவது அத்தியாயத்தின் எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே இந்த சூழ்ச்சி காணப்படுகின்றது. இதற்கும் ஒரு பதிலடியாக இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாத்தோடு விளையாடுவதற்கு சந்தர்ப்பம் அளிக்காமல் இஸ்லாத்தை தந்த அல்லாஹ் அறிவுபூர்வமானதாகவும் நியாயமானதாகவும் எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கு ஒரு மறுப்பாகவும் இஸ்லாத்தை ஏற்ற ஒருவர் தான் மனதார அறிந்த அந்த உண்மையை பொய்ப்பித்து இதிலிருந்து வெளியேறுவதை மிகப்பெரிய குற்றச் செயலாகவும் அத்தகைய ஒருவர் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற சட்டத்தையும் இஸ்லாம் மிக தெளிவாக கூறுகின்றது. சிறு உதாரணத்தின் மூலம் உங்களுக்கு இதனை புரிந்து கொள்வதில் இன்னும் இலகுவான ஒரு வழியை ஏற்படுத்தி தருகின்றோம். இலங்கை நாட்டிலே நாம் வசிக்கின்றோம். இலங்கை நாட்டை பாதுகாப்பதற்கு என இலங்கையிலே ஒரு பாதுகாப்பு படை இருக்கின்றது. எல்லா நாடுகளிலும் இப்படி அந்த படை இருக்கும். இந்த நாட்டு பிரஜைகளிலே யாராவது விரும்பினால் அந்த பாதுகாப்பு படையிலே அவர் சென்று இணைந்து கொள்ள முடியும். எவரையும் இந்த அரசாங்கம், இந்த ஆட்சிகள் நீங்கள் பாதுகாப்பு படையில் கண்டிப்பாக நுழைய வேண்டும் என்று இலங்கை போன்ற நாடுகளிலே நிர்பந்திப்பதில்லை. இதன் பிறகு பாதுகாப்பு படையில் இணைந்தவர்கள் ஒரு சில அவசர கால நிலைகள் தோன்றும் என்றால், யுத்தங்கள் குழப்பங்கள் தோன்றும் என்றால், பாதுகாப்பு படையிலே இணைந்த எவரும் விடுமுறையோ அல்லது படையிலிருந்து வெளியேறி செல்லுவதோ செய்யக்கூடாது என்ற சட்டத்தை இடுவார்கள். இப்போது நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இவ்வாறு பாதுகாப்பு படையிலே இணைந்தவர்களை அதனை கைவிட்டு செல்லக்கூடாது, இந்த காலத்தில் மட்டும் விடுமுறைகள் எடுக்கக்கூடாது என்று அவர்கள் கண்டிப்பாக சேவையில் ஈடுபட வேண்டும் என்று படையிலே இணைந்தவர்களுக்கு சட்டம் நிபந்தனை விதிப்பதென்பது அவர்களை பாதுகாப்பு படையில் இணைய வேண்டும் என்று நிர்பந்தித்தார்கள் என கூறுவது நியாயமானதா?
அதே நேரத்தில் பாதுகாப்பு படையிலே இணைந்தவர்களுக்கு அவர்கள் இணையும் போது மிக தெளிவாக இதுபோன்ற சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என கூறி யாரெல்லாம் பாதுகாப்பு படையில் இணைந்தார்களோ அவர்கள் பின்பற்ற வேண்டிய கட்டாய கடமைகளை வழங்குவதென்பது இது அநீதமானது என்று யாராவது கூற முடியுமா? இதே போன்றுதான் படைத்த அல்லாஹ்வினால் ஒவ்வொரு மனிதனும் அவனது நலவிற்காக கண்டிப்பாக இஸ்லாம் என்ற உண்மையை ஏற்று பின்பற்ற வேண்டும் என்பதை மிக அழகாக அதற்குரிய நியாயங்களோடு இஸ்லாம் தெளிவுபடுத்துகின்றது. சொந்த பிள்ளைகளை கூட பருவ வயதை அடைகின்ற போது அவர்களாக இஸ்லாத்தின் உண்மை தன்மையையும் அவசியத்தையும் உணர்ந்து அந்த இஸ்லாத்திலே இணைய வேண்டும் என்று அவர்களாக இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சொந்த பிள்ளைகளை கூட நிர்பந்திக்க கூடாது என்ற விடயத்தை தான் இஸ்லாம் கூறுகின்றது. அதே நேரம் இதனை ஏற்றுக்கொண்ட ஒருவர் இதிலிருந்து வெளியேறுவதென்பது அது தனக்கும் அவர் செய்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய கேடாகும். அதே போன்று அதனை பொய்ப்பிப்பதற்காக இதனை சூழ்ச்சியாக செய்வதென்பதும் மிகப்பெரிய குற்றமாகும். அத்தகையவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இந்த குர்ஆனை இறக்கி அருளிய அல்லாஹ், அதே அல்லாஹ் தான் இந்த விளக்கத்தை கூறுகின்றான். ஆகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு அதிலிருந்து வெளியேறுகின்றவரை கொலை செய்வதென்பதை குர்ஆனுக்கு முரணாக பார்ப்பது தெளிவான வழிகேடாகும். இந்த கருத்தை தன்னை ஆலிமாக காட்டுகின்ற, உண்மையான இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதாக காட்டுகின்ற தென்னிந்தியாவைச் சேர்ந்த பி ஜெயினுலாபிதீன் என்பவர் இந்த ஒரு ஃபித்னா குழப்பத்தையும் வழிகேட்டையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தையும் அவரும் மக்களுக்கு மத்தியிலே பரப்பியிருக்கின்றார். ஒரு சில வேளை பொதுமக்களிலே இந்த சந்தேகம் ஏற்படுகின்றதென்றால் அவருடைய இந்த வழிகேடான அழைப்பு ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த விடயத்தை ஆலிம்களுக்கு முன்னால் ஆதாரங்களோடு நிரூபிக்க வாருங்கள் என ஏறக்குறைய பதினைந்து வருடங்களாக அவரை நாம் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் அந்த அழைப்பிற்கு பதில் கூறாமல் பல பொய்களையும் ஏமாற்று சதிகளையும் செய்து கொண்டு இதுபோன்ற குஃப்ரான கருத்தை மக்களுக்கு மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், குர்ஆன் வசனத்தின் விளக்கத்தை குர்ஆனை தந்த அல்லாஹ்விடமிருந்து நாம் கற்க வேண்டும். அந்த விளக்கத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு அதிலிருந்து வெளியேறுகின்றவரை கொலை செய்ய வேண்டும் என்ற விளக்கத்தை அதே அல்லாஹ் தன்னுடைய நபி மூலம் தந்திருக்கின்றான். எனவே இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று முரணானதல்ல. இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவரை கொலை செய்வதென்பது அது இஸ்லாத்திலே நிர்பந்திப்பது கிடையாது என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.